சீன தேசத்தில் மிகப்பெரிய ஊழியங்களை செய்தவர் ஹட்சன் டெய்லர். அவருடைய ஊழியம் சீனாவில் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தையும் எழுப்புதலையும் கொண்டு வந்தது. அவருடைய ஊழியத்தை பின்தொடர்ந்தவர் டி ஹோஸ்ட் என்பவர். அவர் தலை சிறந்த நிர்வாகி, பல ஆயிரக்கணக்கான ஊழியர்களுக்கு பொறுப்பானவராக அந்த ஊழியத்தை திறம்பட முன்னெடுத்து நடத்தி வந்தவர். அவர் சீனாவில் இருக்கக்கூடிய ஊழியத்தில் ஒரு கவலைக்குரிய பிரச்சனை என்ன என்பதை இவ்வாறு சொல்லுகிறார். கடந்த ஐம்பது ஆண்டுகளையும் திரும்பி பார்க்கும் பொழுது தேவனுடைய பணியில் அதிக காயத்தை உருவாக்கியதும் வருத்தத்தையும் பிரிவினைகளையும் உருவாக்கியதுமான ஒரே விஷயம் என்னவென்று கேட்டால் அது கதை கட்டுதல் என்று சொல்லுவேன். ஹோஸ்ட் அவர்களுடைய இந்த கருத்து இன்றைக்கும் உண்மையான கருத்து தான். கதை கட்டுதல், கோள் சொல்லுதல், இது மிகப்பெரிய பாவம். இது அநேகருடைய வாழ்வில் சமாதானத்தை கெடுத்து போட்டிருக்கிறது. அநேகருடைய வாழ்வில் சண்டையை தூண்டி விட்டிருக்கிறது. சாலமோன் ஞானி சொல்கிறார், விறகில்லாமல் நெருப்பு அவியும், கோள் சொல்லுகிறவன் இல்லாமல் சண்டை அடங்கும். அதே ஞானி தொடர்ந்து சொல்லுகிறார், கோள்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும். சபையில் ஒற்றுமையை கெடுக்கிற மிகப்பெரிய அவலம் கோள் சொல்லி திரிதல் தான். நீங்க கோள் சொல்லுதல் என்கிற மாம்சத்தின் கிரியையில் இருக்கிறீங்களா? அதற்கு உங்களை விலக்கி காத்து கொள்ளுகிறீர்களா? கோள் சொல்லுதலுக்கு விலக்கி உங்களை காத்து கொள்ளுங்கள். நீங்களும் சமாதானமா இருப்பீர்கள். உங்களை சுற்றி இருக்கிறவர்களுக்கும் நன்மை பயக்கும்.